இந்த விஜய் வந்து ஏற்கனவே திமுகவினுடைய கிட்டத்தட்ட அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு அவருடைய படம் தலைவா அடி வாங்கினதுக்கு அப்புறம் தலைவா அடி வாங்கி ஜெயலலிதா அம்மையார் அவரிடம் அனைவருக்கும் தெரிந்த உண்மை, அதிமுகவினுடைய விசுவாசிகள் வந்து இதுவரை எந்த கட்சிக்கும் உலக வரலாற்றில் உலக அரங்கில் இல்லாத அளவுக்கு அந்த மூன்றாவது அணி இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறாங்க. அவங்க என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, அமமுக, ஓபிஎஸ் இவர்கள் போன்றவர்கள்லாம் சேர்ந்து ஸ்ட்ராங்கான ஒரு மூன்றாவது கூட்டணி உருவாக்குவாங்கன்னு பார்த்தா
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று பொதுக்குழு கூட்டம் ஒன்று நடந்திருக்கு. அதில் வந்து தவெக வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டா வந்து எனக்கும் திமுக தான் பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சார், இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதுதான் சார், அவர் அந்த ஒரு பஞ்ச எல்லா போராட்டம் பூரா அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்
இதை சொல்றதுக்குன்னே ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கு ஒருத்தன் கிளம்பி வந்துடுறான்டான்ற மாதிரி எனக்கும் அதாவது தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியே போட்டியே அப்படின்னு சொல்லி அதே தான் போராட்டத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
திமுக.
அதுதான் அதிமுகலேருந்து எடப்பாடியார் அவர்கள் ரொம்ப கிளியராக ஆமாம் ரெண்டாவது இடத்துக்கு போட்டி அவனா இவனான்னு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கானுன்றது அழகாக சொல்லிக்கிட்டு இருக்காரு எடப்பாடியார்.
ம்
ஸோ உண்மைதான் சார். இப்போது என்றைக்குமே ஆளுங்கட்சியில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அந்த அந்த மூன்றாவது அணின்றது உருவாகணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆளுங்கட்சியில் அது தேவை, அவங்களுக்கு எப்பயுமே ஒரு தேவை இருக்குது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணின்னு விஜயகாந்த் தலைமையில் அந்த கூட்டணியை உருவாக்குனாங்க. அந்த கூட்டணியை உருவாக்கி சி என்னுடைய பாப்புலாரிட்டி கம்மியாகும், அதாவது நூறு ஓட்டு எனக்கு வந்திருக்கு அப்படின்னா இந்த ஆட்சியினுடைய பாப்புலாரிட்டி ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகும்.
ம்
கம்மியாகி அது வந்து எண்பது ஓட்டுகளாக மாறும்.
ம்
ஆனால் அந்த இருபது ஓட்டு எப்படி பார்த்தாலும் அது எதிர்கட்சிக்கு போயிடக்கூடாது, அது வேற யாருக்காவது போயிடணும், அப்படி பார்த்தாலும் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு பேசிக் கால்குலேஷன் இன்னைக்கு ஒரு அரசியல் கால்குலேஷன் இன்னைக்கு இருக்கு.
ஓகே.
அதை வந்து எப்பயுமே ஆளுங்கட்சி ட்ரை பண்ணும் சார்.
ம்
அதுதான் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்த இது விஜயகாந்த் அவர்களை வந்து மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாகி அந்த மக்கள் நல கூட்டணி வந்து திமுகவினுடைய ஓட்டை பூரா பறிச்சுட்டு போயிருச்சு. அதுதான் உண்மை.
ம்
அதிமுகவினுடைய ஓட்டு குறைஞ்சாலும் அந்த ஓட்டு வந்து மக்கள் நல கூட்டணிக்கு போயிருச்சு.
ம்
போயிட்டதுனால அசால்ட்டா ஜெயிக்க முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஏறக்குறைய தொடர்ந்து இரண்டாவது முறை ஆட்சி அமைத்தார்கள் செல்வி ஜெயலலிதா அவர்கள். இது நடந்தது. அதே மாதிரி இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு, அதாவது திமுக அரசாங்கத்திற்கு இன்னைக்கு ஒரு மூன்றாவது அணி தேவை. அந்த மூன்றாவது அணி இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறாங்க. அவங்க என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, அமமுக, ஓபிஎஸ் இவர்கள் போன்றவர்கள்லாம் சேர்ந்து ஸ்ட்ராங்கான ஒரு மூன்றாவது கூட்டணி உருவாக்குவாங்கன்னு பார்த்தா ஏறக்குறைய நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற எலெக்ஷன்ல பலமே இல்லை.
ம்
அந்த அந்த இரண்டு அதாவது அந்த ஒரு கூட்டணிக்கு, அந்த அமமுக கூட்டணிக்கு பலமே இல்லைன்றது தெரிஞ்சு போச்சு. அமமுக கூட்டணி நான் எதை சொல்ல வரேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி கூட அமமுக பயணிச்சது, பாஜக கூட பாமக கூட அமமுக ஓபிஎஸ் இவங்கெல்லாம் பயணிக்கும் பொழுது ஏறக்குறைய பதினெட்டு சதவீத ஓட்டு வாங்கினாங்க. அந்த பதினெட்டு சதவீத ஓட்டு வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீதம் பாஜகவுக்கு விழுந்த ஓட்டு, மீதி இருக்கிற நாலு சதவீதம் வந்து பாமகவுக்கு விழுந்த ஓட்டு, மீதி இருக்கிற ரெண்டு சதவீதம் தான் வந்து இண்டிபெண்டன்ட் கட்சிகளும் அமமுகவும் ஓபிஎஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து வாங்குறது. ஆக பலம் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ அதை விட கொஞ்சம் பலசாலியா ஒரு மூன்றாவது அணியை உருவாக்குறதுக்கு யாராவது கிடைப்பாங்களான்னு தேடுறாங்க திமுக. அப்போதான் விஜய் வரார். சரி, இதை நான் வந்து சும்மா ஒரு போற போக்கில் அடிச்சு விடல சார். நீங்க ஆத ஒரிஜினா விஜயை வச்சுட்டு கன்ஃபார்ம் பண்றாரு. நீங்க சிவப்பு கலர் கருப்பு கலர் சைக்கிள் எதுக்கு ஓட்டிட்டு இருந்தீங்க, நீங்க வந்து திமுக ஆதரவு கொடுத்து தான் ஓட்டிட்டு இருந்தீங்கன்றாரு.
ம்
அதே மாதிரி அதற்கு முன் முந்தைய எலெக்ஷன்ல ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன் அப்படி வந்தாரா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்லையும் கருப்பு சட்டை போட்டு சிவப்பு கலர் கார்ல வந்தாரு அப்படின்னாங்க. இதே தான் சொன்னாங்க. பாஜகவினுடைய பெட்ரோல் விலையை பெட்ரோல் விலையை எதிர்த்து டீசல் விலையை எதிர்த்து இன்னைக்கு திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டார் தளபதி, எல்லாரும் திமுகவுக்கு போய் ஓட்டு போடுங்க அப்படின்னாங்க. இது நடந்தது, இது நம்ம பார்த்தது. ஸோ இந்த விஜய் வந்து ஏற்கனவே திமுகவினுடைய கிட்டத்தட்ட அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு அவருடைய படம் தலைவா அடி வாங்கினதுக்கு அப்புறம், தலைவா அடி வாங்கி ஜெயலலிதா அம்மையார் அவரிடம் கை கட்டி நின்னதுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவருடைய அதாவது கம்ப்ளீட் ஆங்கிள் வந்து டிஎம்கேக்கு ஆதரவா மாறிடுச்சு சார். அவர் டிஎம்கேக்கு ஆதரவா ஒரு இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா அவருடைய சர்க்கார் படத்தினுடைய ஆடியோ லான்ச்ல யாரை எந்த இடத்துல உட்கார வைக்கணுமோ அவங்கள அந்த இடத்துல உட்கார வைக்கணும்னு அது பகிரங்கமாக எடப்பாடியார் அவர்களை குற்றம் சாட்டியவர், எடப்பாடியார் அவரை பற்றி தப்பா பேசியவர்.
ம்
அப்பவே வந்து இவர் திமுக ஆதரவு தான். ஆக விஜய் வந்து முழுக்க முழுக்க திமுக திமுக ஆதரவு மனநிலையில பயணிக்கக்கூடியவர். இன்னொன்னு எக்ஸ் எக்ஸ்ட்ரா ஒன்று உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னா அப்படின்னா ஒரு தரவுன்னா, இந்த ஆதவ் அர்ஜுனா ரெட்டி என்பவர் வந்து ப்ராப்பரா விசிகால இருந்து திமுகவுக்காக வேலை பார்த்தவர். இன்னும் சொல்ல போனா ஸ்டாலின் தான் வராரு, இந்த பாட்டை எழுதி கொடுத்து அந்த பாட்டை ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்தவர் அவர் தான். ஸோ இவங்க ரெண்டு பேருமே விஜய் அண்ட் ஆதவ் அர்ஜுனா ரெட்டி ரெண்டு பேருமே வந்து திமுக ஆதரவு மனநிலையில உள்ளவங்க. ஸோ அவங்கள பயன்படுத்தி ஒரு மூன்றாவது அணியை உருவாக்கணும் அப்படின்றத இன்னைக்கு திமுகவுடைய கம்ப்ளீட் டீம். ஸோ இதில் வேற எதுவுமே இல்லை சார். திமுகவுடைய பி டீம்னு தரவுகளின் அடிப்படையில் நான் சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் சார். நேற்று சொன்னாரா இல்லையா, சிவப்பு சைக்கிள் கருப்பு சைக்கிள் போட்டது உங்களுக்கு தான் ஆதரவு கொடுத்தாங்க சொன்னார். இன்னைக்கு இது ஒரு பம்மல், அதாவது ஒரு நாங்கள் வந்து இன்னைக்கு திமுக எதிரி திமுக எதிரி திமுக எதிரி அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இவங்க ஒரு இன்னைக்கு அதாவது பொதுவாக வந்து இன்னைக்கு ஆளும் கட்சியினுடைய எதிர்ப்பு மனநிலை உள்ள உள்ள ஒரு கட்சின்றது பிரதான எதிர்கட்சி. ஆனா அந்த பிரதான எதிர்கட்சியை விட நான் நல்லா எதிர்க்கிறேன் அப்படின்னு ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டா ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரதான எதிர்கட்சிக்கு போகக்கூடிய ஓட்டு வந்து இந்த எதிர்கட்சிக்கு போயிரும்ல, இந்த எதிர்க்கிறவங்களுக்கு போயிரும்ல.
ஆமா ஆமா
இதுதான் சார் ஸ்ட்ராட்டஜி. நீங்க இதுக்கு எப்பயுமே ஹெல்ப், அதாவது மக்கள் நல கூட்டணி உருவாகிறதுக்கு எப்படி இன்னைக்கு வந்து ஒரு வைகோ அங்க தள்ளி விட்டு, ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அங்க தள்ளி விட்டு, ஒரு ஒரு ஐயா மூப்பனாருடைய மகன் ஒரு ஜி கே மூப்பனாருடைய மகனை தள்ளி விட்டு, அதே மாதிரி கம்யூனிஸ்ட் பார்ட்டிகளை தள்ளி விட்டு அது ஒரு கூட்டணின்னு உருவாக்கி திமுகவுக்கு விழாம எப்படி அந்த மக்கள் நல கூட்டணி கொஞ்சம் உள்ள வச்சு இவங்க வந்து இன்கம்பன்சியை தாக்கு பிடிக்க வச்சுட்டாங்களோ அதே மாதிரி திமுக ஒரு வேலையை பார்க்க சார்.
ஆமா
வேற எதுவுமே இல்லை, இது அவ்வளவுதான். இதுக்கு தான் இவனுக்கு வந்து நான் திமுகவுக்கு எதிரி, அது எதிரி, இது எதிரி அப்படின்னு சொல்லி நான் தான் பெரிய எதிரின்னு காட்டுறானுங்க. என்னைய எதிரி, என்னை நான் அதாவது D M K versus தவெக, D M K versus தாவேகானா இருக்கிற ஓட்டு பூரா தாவேகான்னு போகும். அதிமுகவுடைய பேஸ் ஓட்டை உலகத்திலே எவன் நினைச்சாலும் உடைக்க முடியாது. அது நம்ம மக்கள் அனைவருக்கும் தெரிந்த உண்மை.
கண்டிப்பா.
அதிமுகவினுடைய விசுவாசிகள் வந்து இதுவரை எந்த கட்சிக்கும் உலக வரலாற்றில் உலக அரங்கில் இல்லாத அளவுக்கு ஒரு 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 ஆளுமை மிக்க, இன்னும் சொல்ல போனா ஒரு ஒரு லாயலான ஃபேன் பேஸ் அதிமுக இருக்கு. அதே மாதிரி அவங்க நினைச்சா அவங்களோட வீரியம் அவ்வளவு பெரிய வீரியம். அப்படிப்பட்ட வீரியத்தினால்தான் ஐம்பத்தி நான்கு வருடங்களை ஏறக்குறைய முப்பத்தி ஓரு வருடங்கள் வந்து தமிழக தமிழகத்தை ஆண்ட கட்சி, இரண்டு முறை மூன்று முறை வந்து பேக் டு பேக் ஆண்ட கட்சியாக இருக்கிறது.
ம்
அது காரணம் வந்து அந்த தொண்டர்களுடைய பலம். அதை உடைக்க முடியுமா? உடைக்க முடியாது. அப்ப அந்த சில்லு சில்லு அல்லு சில்லு இருக்கு தெரியுமா, அந்த செதறம் தெரியுமா, எனக்கு திமுக பிடிக்காது அப்படின்ற செதற ஓட்டு பூரா விஜய்க்கு வாங்கணும். ஒரு ஆறு ஏழு சதவீத ஓட்டு வாங்குவாங்க சார் அந்த கூட்டணி, இவங்க உருவாக்குற கூட்டணி. அஃப்கோர்ஸ் அதனால வந்து திமுகவுக்கு தான் லாபம். ரொம்ப அதாவது யோசிச்சு முடிவெடுக்கிறோம். விஜய் போன்றவர்களாம் அவர் தற்குறின்ற வார்த்தை இன்னைக்கு வந்து எப்படி வந்து ஒரு உடன்பிறப்பு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஊப்பி மோ இரநூறுவா ஊப்பி அப்படிம்பாங்க எதிர்கட்சியை. அந்த உடன்பிறப்பு அப்படின்றது வந்து திமுகவுக்கு, அதே மாதிரி ரத்தத்தின் ரத்தங்கள் எப்படி அப்படின்றது எப்படி வந்து ஒரு அதிமுகவுடைய தொண்டர்களுக்கும், அதே மாதிரி இன்னைக்கு தற்குறின்ற வார்த்தை இன்னைக்கு தவெகவுக்கும் தாவேக்காவினுடைய தொண்டர்களுக்கும் ஆனதா மாறிடுச்சு மாறிடுச்சு.
ம்
அன்னைக்கு ஒரு ஒரு ஐஏஎஸ் பேசுறார், தற்கூரினா என்ன அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, அந்த காலத்துலலாம் வந்து கையெழுத்து போட தெரியாதவங்க வந்து கை நாட்டு வச்சு தான் வந்து விட்டதை தன்னைத்தானே குறித்து கொள்கிறார்கள். அது படி படிப்பறிவே இல்லாத வந்து ஒரு வருகை பதிவேடு இருக்குன்னு வைங்களேன், வேலைக்கு போறான், இப்போ எனக்கு படிக்க படிக்க தெரியாது, நான் வேலைக்கு போனால் நான் போய் குறிக்கிறேன், ஏன்னா வந்துட்டு ஐயா உள்ளே ஐயா அப்படின்னு குறிச்சிட்டு தன்னைத்தானே குறித்து கொள்கிறான்.
ஆமா. ம்
இந்த படிக்காதவன் படி படிப்பறிவே இல்லாத புத்தகங்கள் படிக்காதவன் தான் தற்கூரி, படிப்பறிவு இல்லாதவன்றார். அப்போ இந்த தற்கூரின்ற வார்த்தை இன்னைக்கு தவெகவுடைய தொண்டர்களுக்கு பொ- பொருந்தி போச்சு. அந்த தற்கூரிகளின் தலைவனாக இன்னைக்கு விஜய் இருக்கிறார். உனக்கு இப்ப திமுக வெளியில போகணும்னா நீ வந்து என்ன பண்ணணும், உன் கூட உனக்காக, அதாவது சபையில ஹவுஸ்ல பேசுறாரு சார், சும்மா இல்லை. ரோட்ல போகும்போது ஏதாவது மைக்கு உங்களை மாதிரி ஜேர்னலிஸ்ட் கேட்கும் பொழுதோ இல்லை யாராவது மைக்கு நீட்டும் போதோ பேசல, ஹவுஸ்ல போய் இன்னைக்கு அசம்பிளி ஹவுஸ்ல பேசுறாரு. உங்களுக்கான ரெப்ரசன்டேஷனே அங்க கிடையாது. ஆனா முழுக்க முழுக்க இந்த கரூர் சம்பவத்துல உங்களுக்காக அசம்பிளியில பேசுனது யாரு? எடப்பாடியார் அவர்கள். அப்படிப்பட்ட எடப்பாடியார்களுக்கு எடப்பாடியாருக்கு நீங்க வந்து இன்னைக்கு ஒரு பொதுக்குழுவில் ஒரு சிறப்பு பொதுக்குழு நடத்துறீங்க. அப்ப அவருக்கு ஒரு நன்றி சொன்னீங்களா? அதுக்கு ஒரு தீர்மானம், எத்தனை பத்து தீர்மானமா இனிமே ஏற்றுறீங்க இல்லையா? அப்போ உங்களுக்காக சட்டமன்றத்துல ஹவுஸ்ல பேசுனவங்களுக்காகன்னு ஆதரவாவோ இல்லை அவங்களை அப்ரிஷியேட் பண்ணி ஏதாவது தீர்மானம் ஏற்றுறீங்களா? அது கூட உங்களுக்கு அந்த ஒரு பேசிக் இங்கிதம் கூட இல்லை. ஆக உங்களுக்காக ஹவுஸ்ல போய் பேசுற அளவுக்கு அந்த மனிதர் இருக்கிறார் அப்படின்னா இன்னைக்கு அவர் அதிமுகவை விட திமுக எதிர்க்கிறதுக்கு உலகத்துல எந்த கட்சி இருக்கு? அப்போ அந்த கட்சி கூட நீங்க பயணிக்கணுமா? அதை விட்டுட்டு நான் அதை விட பெரிய எதிரியா வரேன்னு நீங்க தனியா போனா தேவையில்லாம ஓட்டு செதறத்தானே தெரியும். இந்த ஒரு அரசியல் அறிவு கூட இல்லைன்னா நீங்க எப்படி திமுக அப்புறப்படுத்த முடியும்? யாருக்கும் உபயோகம் இல்லாம திமுக கடைசியில வரப்போறான். நாலு சதவீதத்துல அஞ்சு அஞ்சு சதவீதத்துல பத்து சதவீதத்துல இதே மாதிரி போன தடவை எப்படி வந்து இந்த அந்த மூன்றாவது கூட்டணின்னு அந்த தேவர் இன மக்கள் வந்து அமமுகவை நம்பி போனதுனால எல்லா கிட்டத்தட்ட இருபதுல இருந்து இருபத்தி ஐந்து தொகுதிகளில் வந்து ஏறக்குறைய ஐநூறுல இருந்து ஆயிரம் ஓட்டு தோத்துருக்காங்க சார் அதிமுக காரங்களா. அது இருந்து அன்னைக்கு நூறு பேர் உள்ள வந்திருப்பாங்க சார்.
ம்
அப்போ அதே மாதிரி தான் அந்த தடவை பண்ண போறாங்க. இவங்க மூணாவது ஆகி பிச்சு பிச்சு போட்டு அங்கங்கன்னு ஓட்டு வந்து தொகுதி வாரியாக பிரிஞ்சு ஏறக்குறைய ஐம்பது தொகுதிக்கு மேல இது அதிமுகவுக்கு பெரிய அடியாக மாறும். அது திமுகவுக்கு பலமாக மாறும். மறுபடியும் விஜய் என்ற ஒரே ஒரு தற்குறியினால் திமுக ஆட்சி ஏற போகிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை சார். அதுதான் அவரோட நோக்கமும். ப்ராப்பர் பிடிஎம் சார். இது இது உங்களுக்கும் தெரியுது, எனக்கும் தெரியுது. இது விஜய்க்கு தெரியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்ப தெரிஞ்சுதானே பண்றாரு. அப்ப அவருடைய நோக்கம் என்ன? இதுதான் சார் நீங்க யோசிக்கணும். ஜெயலலிதா அவரை அவரை கையை கட்டி நிக்க வச்சாங்கன்ற ஒரே ஒரு வன்மம், வேற எதுவும் கிடையாது, வேற எதுவுமே கிடையாது.
ம்
அதுக்கப்புறம் எடப்பாடியார் அவர்கள் இதே மாதிரி பாத்தீங்கன்னா மெர்சல் படம், மெர்சல் படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய படம், அனிமல் வெல்ஃபேர் போர்டுல இருந்து அந்த படத்தை ஸ்டாப் பண்றாங்க. இந்த படத்துல வந்து நோ நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கலை அப்படின்னு சொல்லி, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கலை, இதுல வந்து அனிமல் அதாவது மிருகவதை ஏதாவது நடந்திருக்கான்றதை எங்களுக்கு சொல்லலை, அதனால படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்னு ஒரு கோர்ட்ல ஒரு இது வாங்குறாங்க, பெட்டிஷன் வாங்குறாங்க. அதுக்காக அதை எப்படி, அதாவது விஜய் படம் வந்து தீபாவளி பொங்கலுக்கு வரலன்னா ஓடவே விடாது, தலைகள் தண்ணி குடிச்சாலும் ஓடாது. அப்படிப்பட்ட விஜய்க்கு ஒரு வழியே தெரியாம அன்னைக்கு விழி பிதுங்கி போய் அன்னைக்கு உள்ள யாரு அந்த ப்ரொடியூசரும் கிட்டத்தட்ட விஜயினுடைய தரப்பும் அங்க போய் எடப்பாடியாரை சந்திச்சு எடப்பாடியார் அதை ரிமூவ் பண்ணி கொடுத்தாரு. அப்ப எடப்பாடியார் வச்சு டிமாண்ட் என்னன்னா, விஜய் வர மாட்டாரா, வந்து பார்க்க மாட்டாரான்னு கேட்டார். விஜய் போய் பார்க்கல. விஜய் வந்து பார்க்க மாட்டாரா அப்படின்னு கேட்கும் பொழுது இல்ல அவரு வர முடியாதுன்னு சொன்னார். ஓ அந்த அளவுக்கா அப்படின்னு விஜய், அதாவது விஜயை வர சொல்லி கேட்டதெல்லாம் அவருக்கு ஹர்ட் ஆயிருக்கு.
ம்
அதனாலதான் அவருடைய அவருடைய அடுத்த படமான சர்க்கார்ல அப்படியே யார் எந்த இடத்துல உட்கார வைக்கணுன்ற அளவுக்கு ஒரு பேசினார். அது இல்லாம அந்த படம் வந்து சர்க்கார் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அதிமுகவினுடைய மிக்சி வழங்கும் திட்டத்திலிருந்து ஃபேன் எல்லாத்தையுமே அதிமுகவினுடைய திட்டங்களை வந்து கிட்டத்தட்ட தீய போட்டு கொடுத்துற மாதிரி நான் அந்த இதெல்லாம் நடந்தது. இத்தனைக்கும் அது சன் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண ஒரு படம். ஸோ அவருடைய நோக்கம் பாருங்க, எவ்வளவு கேவலமான ஒரு நோக்கம். அது அதிமுக மேல, அதிமுக தலைமையின் மேல இவர் எடுக்கிற ஒரு ரிவெஞ்சா இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கே ஒரு பெரிய கேடை பண்ண போறாரு சார். அதுதான் பண்ண போறாரு. ஆமா
சார், ஆனா நிறைய இது நியூஸ்ல என்ன வருதுன்னா பாஜகவுடைய பி டீம் முன்னாடி இருந்து உங்களுக்கு தெரியும், பாஜகவுடைய பி டீம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு தான் மோஸ்ட்லி போயிட்டு இது நியூஸ். ஓகே, ஆ பாஜகவுடைய பி டீம்னு சொல்லிட்டு தான் வந்து பிரபகண்டா எல்லாம் போயிட்டே இருக்கு சார்.
இல்ல சார், பாஜக
இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்ல பாஜகவோட பிடிஎம் எனக்கு புரியல சார். எதுக்கு பாஜகவுடைய பிடிஎமா இருக்கணும்? பாஜகவுக்கு இங்க தமிழ்நாட்டுல இப்ப என்ன சார் ஸ்டாண்ட் இருக்கு?
ம்
பாஜகவுடைய பிடிஎமே இவர் எதுக்கு சார்? ஒரு அதாவது
இல்ல, இது பின்னாடி பின்னாடி சிபிஐ கேஸுக்கு பின்னாடியும் வந்து பார்த்தோன்னா பாஜகவுடைய தலையீடு தான் இருக்கு. பாஜக தான் பின்னாடி வந்து பார்த்தோன்னா டிவிகே.
பாஜக தான் சார் இவங்களை காப்பாத்துது.
ம்
அதை தானே சார் நான் சொல்ல வரேன். பாஜகவும் அதிமுகவும் இந்த விஜயை காப்பாத்துறதுனா விஜயினுடைய கட்சி தலைவர்கள், இன்னும் விஜயினுடைய கட்சியினுடைய மூத்த என்ன என்ன சொல்றது முக்கியஸ்தர்கள் எல்லாத்தையுமே கைது பண்ணியிருப்பாங்கல்ல திமுக. அதான் நடக்க ஆரம்பிச்சது அதுதானே சார்.
ஆமா, அதுக்கு தான் பிளான் பண்ணாங்க
சார் இந்த அதாவது நைட்டு நைட்டு குடிச்சிட்டு போஸ்ட் போடுறாரு. யாரு? ஆதவ் அர்ஜுனா ரெட்டி. என்ன பண்றாருன்னா குடிச்சிட்டு நேபாளிலையும் இலங்கையிலும் நடந்த மாதிரி இங்க ஒரு வன்முறை வெடிக்க வேண்டும்னு போஸ்ட் போட்டு டெலிட் பண்றாரு.
அவர் ஒரு அதாவது என்னன்னா ஒரு தைரியமா நான் என்னுடைய நேற்று பீத்ரார் அதை நான் அப்படி போஸ்ட் போட்டேன், எனக்கு எஃப்ஐஆர் போட்டாங்க. வெண்ண நீ போஸ்ட் போட்டவன் டெலிட் பண்ணாம இருந்தியா? எதுக்கு டெலிட் பண்ண? பயந்தவன் தானே டெலிட் பண்ணுவான். நீ ஏன் போஸ்ட் போட்டு அந்த போஸ்ட் பயந்து டெலிட் பண்ணி ஓடுறவன் உனக்கு எதுக்கு இவ்வளவு வீரவசனம்? நீ எதுக்கு இவ்வளவு தூரம் நீ பெரிய இவன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? நீ போட்டுட்டு ஆமா நான் போட்டேன்டா, ஆமாடா நான் அப்படிதான்டா போடுவேன் அப்படின்னு நீ உள்ள போயிருந்தேன்னா நீ ஒரு ஆம்பளை ரைட்டா? நீயே போட்டு போட்டு டெலிட் பண்ணிட்டு அதுக்கு எஃப்ஐஆர் வந்துருச்சான். அதை ஒரு பெருமையா பேசுறாரு. அது அது விஷயம் என்னன்னா சார், இன்னைக்கு அதிமுகவும் பாஜகவும் இல்லைன்னா இந்த கேஸ் சிபிஐக்கு போயிருக்காது சார். இந்த கேஸ் வந்து இந்த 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 ஆதவ் அர்ஜுனா, இந்த நிர்மல்குமார், இந்த வேற இவங்க எல்லாவனையும் பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுப்பாங்க. எப்போவோ இவங்க அதை முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு இந்த பொதுக்குழுல மறுபடியும் இவங்க வந்து வாயை மூடிட்டு டெம்ப்ளேட் கொடுக்குறது, இவங்க எல்லாம் நக்கலா பேசுறேன், அது பேசுறேன், இது பேசுறேன் அப்படின்னு திமுக அமைச்சர் அன்புமணி சொன்னதை சொல்லி காட்டுறது, இவர் என்னடான்னா ஸ்டாலின் நான் தான் வந்துட்டு இருக்கேன் வச்சுட்டு இருக்கேன். சார் இதெல்லாம் கேவலம் சார். ஏன்னா நாற்பத்தோரு பேர் கொன்னு போட்டீங்களா, பொது மன்னிப்பு கேட்டீங்களா நீங்க? நேற்று பொது மக்களை சந்திக்கிறீங்க, ஒரு பொது மன்னிப்பு கேட்கிற ஒரு தார்மீக பண்பு இருக்கா உனக்கு?
ஆமா, அது எதுவும் கேட்கல
நீ எல்லாம் என்ன தலைவன் அப்படின்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா சார்?
வருது.
சாதாரணமா வருதா இல்லை? நீங்க ஒரு மாசம் நீ போய் ஓடி ஒளிஞ்சு உட்காந்துட்ட, நீ ஓடி ஒளிஞ்சிட்ட, அதுல எந்த மாற்றுக்கருத்தும் இல்லை. நீ ஏன் நாங்க ஓடி ஒளியில ஓடியில ஒளியில நீ என்னதான் நீ அழுதாலும் நீ ஒளிஞ்சது உண்மைதான். நீ திருச்சியில முதுகு காட்டி ஓடின வீடியோ தான் இருக்க. எப்படி ரெண்டாயிரத்தி ஏழோ எட்டுலயோ விழுப்புரத்துல அப்படிதான் ஓடினாரு. ரசிகர்கள் தன்னை சுத்தி வந்து தொற்றக்கூடாதுன்றதுனால ஓடினாரு. அதை மாதிரி அன்னைக்கு ஓடினாரா இல்லையா? அப்ப அதை நம்ம பார்த்துட்டோம், ஒளிஞ்சிட்டேன். இன்னைக்கு தான் நீ பொது வெளியில ஏதோ ஒரு மீட்டிங்கை போட்டு வர்ற வந்து உட்காந்துருக்க. அப்ப அந்த மீட்டிங்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இதுல ஏதோ ஒரு வகையில நானும் காரணமாயிட்டேன் அப்படின்னு ஏதோ ஒரு மன்னிப்பு கேட்டியா? அட்லீஸ்ட் இந்த சம்பவத்துக்கு மறுபடியும் உங்க முன்னாடி உங்களை நான் பாக்குறேன், உங்கள்ட்ட நேரா நான் ஒரு மன்னிப்பு கேட்கறேன் அப்படின்னு கேட்டியா? அந்த ஒரு பண்பு கூட இல்லை. நீ எல்லாம் என்ன தலைவன், உனக்கு இருக்கிற கூட்டம்லாம் என்ன மாதிரி ஒரு கூட்டம்னு வருது இல்லை. அதை விட்டுட்டு மாறி மாறி நக்கல் பண்றானுங்க, பெரிய வெண்ண மாதிரி. ஏண்டா உனக்கே நீயே பயந்து ஓடினவன், நீயே வந்து என்ன பண்ணணும்னு தெரியாம விழி பிதுங்கி நின்னவன், ஒவ்வொரு தலைவர்களும் வேற வேற இடத்துல போய் தெரிச்சு நிக்கிறானுங்க. ஒன்னை நீ ஆர்கனைஸ் பண்ணவே முடியாது. நீ இங்க ஆளும் அரசாங்கத்தையும் எதிர் எதிர்கட்சியையும் ஏதோ உன் கூட கூட்டணி வைக்க அவங்களாம் வந்து உன் மேல உளுந்த மாதிரி, இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சு? இதெல்லாம் இதெல்லாம் கேவலம் சார், இதெல்லாம் அறுத கேவலம் இதெல்லாம். அது சார் நீங்க இது எல்லாத்தையும் விட்டுருவோம் சார், இது எல்லாத்தையும் விட்டுருவோம். சாதாரணமா இப்ப இன்னைக்கு ஒரு அரசாங்கம் அரசாங்கம் அது பாட்டுக்கு செயல்பட்டு இருக்கு. ஆளும் அரசாங்கம் மேல இருக்கிற தவறுகள் நீங்க அந்த கடைசி கொஞ்ச நாள்ல எத்தனை தவறுகள் வெளியில வந்தது? காரணம் என்னன்னா அந்த கோமாளி கூட்டம் இல்லாத, அந்த கோமாளி கூட்டம் இருக்கும் பொழுது இவங்களோட வீடியோஸ்க்கு வியூஸ் இருக்கிறதுனால மீடியாவும் அந்த எக்கனாமிக்காக அந்த ரெவன்யூக்காக ஆட்டோமேட்டிக்கா இவங்கிட்ட போயிடுறாங்க.
ம்
அப்ப இருக்கிற இவங்க பேசுற வீடியோவும் இவங்க பண்ற அழிச்சாட்டியங்களும் இவங்க பண்ற கேனத்தனங்களும் தான் இன்னைக்கு சோசியல் மீடியாவும் மீடியாக்களையும் பரவுது. அதை பார்க்கறதுக்கு ஆள் இருக்கான். அது எதிரோ ஆதரவோ, ஆதரவுனா அவங்க அந்த தற்கொலை குரூப் இருக்குல்ல, அந்த தற்கொலை குரூப் பூரா அந்த வியூஸ் லைக்கும் கொடுத்துட்றானுங்க. எதிர்னா இருக்கிற திமுக காரனும் விஜய் எதிர்க்க எதிர்க்கக்கூடிய மனநிலையில் உள்ள பொதுமக்களும் எல்லாரும் சேர்ந்து அதுக்கு வியூ கொடுத்துட்றாங்க. எப்படி பார்த்தாலும் இவனுங்க உள்ள வந்தா இன்னைக்கு ஆட்சி எவ்வளவு வெளியே தெரியாம போகுது.
ம்
இன்னைக்கு ஆட்சியில் என்ன பிரச்சனை நடந்தது? போன ஒரு மாசம் நீங்க யோசிங்க, it's purely A D M K versus D M K. இப்போ இவனு உள்ள வந்துட்டானுங்க, உள்ள வந்து இவனுக்கு பண்ற கேனத்தனம் இவன் என்ன அந்த நம்மளை அப்படின்றாரு அவர் யாரு, அந்த ஆளு பேச ஆரம்பிச்சாலே அது ஒரு தனி கண்டனம், அது ஒரு ரகம். அது நம்மளை வரவேற்கிறார்கள் அப்படின்றாரு. அந்த ஆளு தமிழா எந்த ஊருக்காரன் என்னன்னே தெரியல. புஸ்ஸி ஆனந்த் அவர் பேசுனாலே கண்டென்ட். அவர் ஒரு கண்டென்ட் தனியாக விட்டுட்டு இருக்காரா? இந்த ஆதவ அர்ஜுனா இவன் நான் மாசு நான் மாசுன்னு அவனுக்கு அவனே நினைச்சுக்கிட்டு ஆ நான் எவ்வளவு பெரிய ஆமா சார் மனநிலை தானே சார்.
சார் அவர் ரவுடி வேற சொல்றாரு சார், நான் அடுத்த ஆறு மாசம் கழிச்சு
இப்போ என்ன மனநிலை இருக்கணும்? ஏண்டா திமுக இப்படி பண்றீங்களா, நீங்களாம் நல்லா இருப்பீங்களாடா, உங்களெல்லாம் மக்கள் வச்சு பார்ப்பாங்களான்னா அது எப்படி இருக்கு?
ம்
நீ பெரிய ரவுடியா, உன்னையோட நான் பெரிய ரவுடியா, டே வரியாடா, டே ஒத்தை கொத்த வரியாடா. இந்த ஆறாவது ஏழாவது கிளாஸ்ல பசங்க இருப்பான்ல, அவனுக்கு இருக்கிற மனநிலைக்கு இந்த ஆதவ அர்ஜுனாக்கு இருக்கிற மனநிலைக்கு என்ன சார் வித்தியாசம்? என்ன வித்தியாசம் நீங்க சொல்லுங்க. அதனால வந்து கேடு கெட்ட கூட்டம், இந்த கூட்டம் உள்ள வந்துருச்சு. இப்ப நேத்துல இருந்து மீடியா சரி இவங்க தான் இப்படி, அதுல இருந்து படிச்சவன் அந்த அருண்ராஜ்னு ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து அன்பில் மகேஷ் பேசுறத அங்க இமிடேட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏண்டா அன்பில் மகேஷ் உங்களை பத்தி பேசினார் ரைட்டு, அவர் நியாயமா நாக்கப்படுங்கிற மாதிரி தானே கேட்டாரு. படிச்சு படிச்சு சொன்னாடா, ரூல்ஸை ஃபாலோ பண்ணடா, ரூல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணி தொலைச்சிருந்தா அந்த இளவு தேவையா? நாற்பத்தோரு பேர் வீட்டுல இன்னைக்கு இளவுல அது தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? அவர் என்ன பொய்யவா சொன்னாரு? இல்ல அவர் வேற ஏதாவது தப்பா சொன்னாரா? அதையே இமிடேட் பண்ற நீ என்ன நீங்களா நீ ஐஆர்எஸ் ஐஎஃப்எஸ் ஏதோ அந்த எக்ஸ் ஐஆர்எஸ் நினைக்கிறேன்.
ஐஆர்எஸ் சார்.
அவங்களாம் என்னத்தை படிச்சா எங்க எங்க ஒண்ணுமே புரியல சார். இந்த மாதிரி கூட இருக்க பூரா இன்னொருத்தன் சொல்றான் ரெண்டே முக்கால் வருஷம் வந்து அது மாவட்ட செயலாளர் போல இருக்கு, ரெண்டே முக்கால் வருஷம் ஆண்டதே தாவேகாதான்றான். என்னடா ரெண்டே முக்கால் வருஷம் ஆண்டதே தாவேகான்ற, என்னடா கீழே இருந்து கை தட்டுறாங்க சார் எல்லாரும். இல்ல தெரியல சார், என்ன சொன்னாலும் கை தட்டுறாங்க, எதை கொடுத்தாலும் திம்மானுங்க போல சார், என்னன்னே புரியல சார் அவனுங்கள.
ஏ அதான் சார், எதுக்கு கை தட்டுறானே தெரியும்
சார் நீங்க இந்த கூட்டம் வந்து இன்னைக்கு தேவையில்லாம அதிமுக கொடுக்குற ஓட்டை பிரிச்சுட்டு போயிடுவாங்க சார். அதுக்கு தான் இவனை வந்து ப்ராப்பரா டிஎம்கே ஒரு பி டீம். நீங்க பாஜகவினுடைய பி டீம்னா இன்னைக்கு பாஜகவே இன்னைக்கு ஆடி ஏடிஎம்கே கூட ஏடிஎம்கேயோட பி டீம் பி டீம் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. பாஜகவுக்கு எதுக்கு பி டீம் சார்? ஒண்ணுமே இல்லை, எதிர்ப்பு ஓட்டை மட்டும்தான் வாங்க முடியும்.
ம்
எதிர்ப்பு ஓட்டை தான் இன்னைக்கு அதிமுக வாங்கிட்டு போயிருமே, அதுக்கு எதுக்கு இவனுங்க? அதனால இது வந்து சார் இது எந்த வகையிலும் வந்து பாஜகவுடைய பி டீம் நீங்க ஜஸ்டிஃபைவே பண்ண முடியாது. What grounds நம்ம சொல்ல முடியும் அப்படின்னா எனக்கு தெரியும் சொல்லுவோம், பாஜக ஆசைப்பட்டது, எதிர்பார்த்தது, விஜயை தன் பக்கம் இழுத்தணும், தன்னுடைய கூட்டணி என்டிஏக்குள்ள இழுத்துடணும் சார். அமமுக உள்ள கொண்டு வரதுக்கே அவங்க திட்டம் போட்டாங்க சார். இடையில கூப்பிட்டு வந்து அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடி அவர்களை கூப்பிட்டு பேசினார்ல, பேசும்போது என்ன சொன்னாரு? எடப்பாடியே தெளிவாக சொல்றாரு, ஐயா என்னுடைய கூட்டணி என்னுடைய கட்சிகளை அவங்களை இணைக்க முடியாது, நம்ம கூட்டணியில நீங்க சேர்க்கணும் சேர்த்துக்கோங்க அப்படின்ட்டு அவர் பாட்டு சொல்லிட்டு வந்துட்டார். அதுக்கு மூஞ்சில திருப்பி வரும்போது மூஞ்சில துண்டை போட்டாரு, அதை போட்டாரு, மூஞ்ச மூடிட்டு வர்றாரு, என்ன அல்ஜாட்டியம் பண்ணாங்க. அவர் தெளிவா சொல்லிட்டு வந்தார், என்னுடைய கட்சியில சேர்க்கவே முடியாது, நீங்க சேர்க்கணும்னா கூட்டணியில எவனாலும் சேரலாம், நீ எவனாலும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துட்டாப்புல. அதை மாதிரி எடப்பாடியார் அவர்களும் அதிமுகவும் பாஜகவும் விஜய் உள்ள வர்றதுக்கு ஏன்னா எதிர்ப்பை பூரா ஒன்னாக்கலாம் நினைச்சாங்களே ஒழிய பி டீம் இ டீம்ன்றதான் திமுக தான்.
ம்
நான் தான் சொன்னல திமுகவுக்கு ஏன் இருந்தாலும் பி டீம் நேத்தான் சொல்றாருல, திமுக தான் நாங்கள் வேலை பார்த்தோம் அவரே சொல்றாரு. அப்புறம் என்ன, அன்னைக்கு வேலை பார்த்துட்டு இன்னைக்கு நீ போய் அங்கே போய் அடி, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு எப்படி வைகோ விட்டு அடிச்சாங்களோ அதே மாதிரி வைகோ விட்டு விஜயகாந்த் அடிச்சாங்களோ இன்னைக்கு அதே மாதிரி ஆதவர்ஜுனா விட்டு அடிக்க போறாங்க. வேற ஒண்ணுமே கிடையாது. விஜய் வந்து அட்ரஸ் எல்லாம் போயிடுவார் சார்.
நிறைய தகவல்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பேசுவோம்.